பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
இதெல்லாம் தடை இருக்கிறவங்களுக்கு பார்க்க முடியும். அண்டு லலிதா அம்மனுடைய போட்டோ எடுத்து பார்த்தாக்கா அங்கே வந்து ஹாஃப் மூன் இருக்கும். ராமகிருஷ்ண பரமஹம்சா என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய படத்துக்கே அவர் வந்து கும்பிட்டு இருப்பாரு. மெதுவாக ஒரு குரல் கேக்குது, கண்ணு தொறு அப்படின்னாக்கா இவர் கண்ணு திறந்து பார்த்தா சுத்தி வந்து பூ வனம் இருக்குது, பரந்தாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் சாந்தி. அவங்க அங்கே நம்ம சேர முடியும். பூமிக்கு மறுபடியும் மறுபடியும் வரவேண்டிய அவசியம் இல்லாத பரந்தாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் சாந்தி. அவங்க அங்கே நம்ம சேர முடியும். பூமிக்கு மறுபடியும் மறுபடியும் வரவேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து அந்த அத்வைதாமிருத்தம், லலிதா அத்வைதாமிருத்தம், அது அடுத்த ஸ்லோகங்கள் தெரிந்து கொள்றதுக்கு போறோம். இப்பொழுது குண்டலினி சக்தி ஆக்ஞா சக்கரத்துக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதா அப்படின்னா உள்முகமான சாதகர் தியானம் செய்யும் பொழுது குண்டலினியோடைய ஆக்டிவேஷன் விழித்தெழும் பொழுது அந்த சக்தி வந்து ஆக்ஞா சக்கரத்தில் ஸ்திரமாகும் பொழுது அவங்களுடைய ஃபோர்ஹெட், that is இந்த பார்ட் எப்படி இருக்கும்னா, அஷ்டமி சமயத்தில் சந்திரன் எப்படி இருப்பாங்க, ஹாஃப் மூன், அப்படி அந்த வெளிச்சத்தோட இந்த பிளேஸ் இருக்கும். இதெல்லாம் தடை இருக்கிறவங்களுக்கு பார்க்க முடியும். அண்டு லலிதா அம்மனுடைய போட்டோ எடுத்து பார்த்தாக்கா அங்கே வந்து ஹாஃப் மூன் இருக்கும். இதெல்லாம் அலங்காரம் கிடையாது. நமக்குள்ள வர ஒவ்வொரு ஸ்டேஜில் வர மாற்றங்களுடைய ஷேப்ஸ் அப்படி அம்மனுக்கு அலங்காரமா கொடுத்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முகச்சந்திர கலங்காபம் ருகனாபி விசேஷகா, அதாவது தியானம் செய்யும் பொழுது சுவாசத்தோட இருக்கும் பொழுது சுவாசம் குறைஞ்சி ஜீரோ ஸ்டேட்ல இருக்கும் பொழுது மனம் பிராணசக்தியோட லயமாயி நம்மளுடைய முகம் வந்து சந்திரபிம்பம் போல, அதாவது சந்திரன் போல இருக்குமா, அவ்வளோ பிரகாசமா இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா வதனஸ்மரமாங்கல்யா குருஹதோரண சில்லிகா, that is kundalini எழும்பொழுது நம்ம வந்து சுவாசத்தை கவனிக்க கவனிக்க நம்மளுடைய கான்சியஸ் இங்கே இருக்கும் பொழுது குண்டலினி சக்தி இங்கே ஸ்திரமாகும் பொழுது மனம் சலனமற்ற நிலைக்கு வந்து நிശ്ചலமாயிடும். அப்பொழுது சாதகருடைய முகத்தை முகத்தில் பிரகாசமா இருக்குமா. அந்த பிராணசக்தியோட இருக்கும் பொழுது தன்னுடைய ஞான நேத்திரம், அதாவது இதுல த்ரீ ஸ்டேட்ஸ் இருக்குது. Third eye activation, third eye continuation, third eye completion. எப்பொழுது தேர்ட் ஐ கம்ப்ளீஷன் ஆயிடுதோ அடுத்த ஸ்டேஜில் fourth eye, that is wisdom eye. நம்ம எப்படி இருக்கோம்னா ஆன்மீகம் என்ற தண்ணியில் ரொம்ப என்ஜாய் பண்றோம். அந்த நிலையில் யோகா சாதகருக்கு எப்படி இருக்கும் முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் மிக அமைதியா இருக்குமா. அப்படிப்பட்ட முகத்தை நீயே நினைச்சுக்கோ. இங்கே நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சா என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய படத்துக்கிட்ட போய் அந்த தன்னுடைய படத்துக்கே அவர் வந்து கும்பிட்டு இருப்பாரு. யாரோ வேற உடைய படத்துக்கு கிடையாது, அவருடைய படத்துக்கே. அப்போ அவர் என்ன பாக்குறாரு அந்த படத்துல, தாங்குள்ளே இருக்கிற தெய்வத்தை தன்னை தானே பார்த்துக்கிறாரு. சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிதம்பர ரகசியம்னா எதுவும் கிடையாது. உள்ள போனா கண்ணாடி இருக்கும், அதுல பார்த்தாக்கா தெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. போனாக்கா கண்ணாடி இருக்கும். இப்போ கண்ணாடியில யார பாக்குறோம்? நம்மள நாமே பாக்குறோம். அப்போ தெய்வத்தை பாக்குறோம் அப்படின்னா நாம தான் தெய்வம், நம்மை நாமே பார்த்துக்கிறோம். உன்னுடைய முகத்தை நீயே நினைச்சுக்கோ. இன்னொன்னு, இந்த இரண்டு ஐப்ரோஸ் மங்கள தோரணமா நீ நினைச்சிட்டி அதனுடைய உரு நடு ஸ்தானத்தை நீ அந்த இடத்தில் உன்னுடைய மனதை நிக்க வைத்து அப்பொழுது நீ பாக்யவான் அப்படின்றது நினைச்சுக்கோ. நம்ம நம்மளுடைய கான்சியஸ் கவனத்தை இங்கே கொண்டு வந்து நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் அவ்வளோ நேரம் கான்சியஸா நிக்க வைத்தால் யுக யுகங்களாக இருக்கிற அனைத்து கர்மங்கள் எரியப்படும். குடும்பத்துல இருக்கிற, சொசைட்டியில இருக்கிற அனைத்து பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். சிரிப்பு முகத்தோட மாங்கல்ய பிரதமான, அதாவது சுபப்பிரதமான முகத்தோட எப்பவுமே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். இதுல அடுத்த லைன் சாஸ்வத ஐஸ்வர்யம், அதாவது பர்மனண்டா இருக்கிற செல்வம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகமா நம்ம பெற்ற ஞான செல்வம் தான் சாஸ்வதமானது. நம் வரும் பொழுது ஒருத்தரா வந்திருக்கிறோம், போகும் பொழுது தனியா ஒருத்தரா தான் நம்ம இங்கிலிருந்து செல்வோம். நம்மோட வரது வெறும் ஞானம் என்ற செல்வம் மட்டுமே நம்மளோட வரும். மறுபடியும் மறுபடியும் பிறவிகள் எடுக்கும் பொழுது, இங்கே வரும் பொழுது மின் பிரிவில எந்த ஞான செல்வத்தை சேர்த்து வச்சிருக்கிறோமோ அதோட இங்கே ஸ்டார்ட் பண்றோம். அதனால சாதகர் செல்வந்தனா இருக்கிற முகத்தோட இங்கே அதுக்கு வக்ரலக்ஷ்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த முகத்தோட அந்தர்முகனா தியான பயிற்சி பண்ணும் பொழுது நம்மளுடைய முகம் வெளிச்சமா பிரகாசமா இருக்குமா. நெக்ஸ்ட் செல செலன்மீனா ஆலோசனா விஸ்டம் ஐ என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உலக மாயையை ஜெயிச்சுட்டு வாஸ்தவத்தை பார்க்க முடியுது. இங்கே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கதையோட நம்ம இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆஹ் பிராமணர் அவங்களுடைய மனைவியோட இருக்கிறவங்க, அவங்களுக்கு புள்ள குட்டிங்க கிடையாது. ஆனா ரொம்ப நல்லவங்க, அவங்க ரொம்ப ஆஹ் புனிதமான சுத்த மனம் இருக்கிறவங்க. அவங்க டெய்லி வந்து சாப்பாடு சாப்பிட்ட பிறகு அங்கே இருக்கிற மரத்துக்கு கீழே இருக்கிற ஆஹ் ஒரு இடத்துல டெய்லி சாதம் வச்சிருப்பாங்க. அங்கே அந்த மரத்துல ஒரு காக்கா இருக்கும். அதை டெய்லி அது சாப்பிடும். அந்த காக்கா சாப்பிட்டு சாப்பிட்டு அது ஒரு ராட்சசன் ராட்சசன் அப்படின்ற சாபத்திலிருந்து நல்லவனா மாறிட்டி, வெறும் சாப்பாடு நல்லா மாறிட்டி அது சொல்லிடும், உங்களுக்கு ஏதாவது வரம் தேவைப்பட்டா என்ன கேளுங்க, நான் ஏதோ ஒண்ணு உங்களுக்கு செய்யணும் அப்படின்னா எங்களுக்கு எந்த விதமான கோரிக்கை இல்லை, நாங்க நல்லாதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ராட்சசன் ஆஹ் இல்ல ஏதோ ஒண்ணு செஞ்சாதான் எனக்கு திருப்தி இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வைஃபோட டிஸ்கஷன் பண்ணுவாங்க. என்ன கேட்கலாம், நமக்கு என்ன இருக்குது, எந்த கோரிக்கை இல்லை, எதை வேணும், எல்லாமே இருக்குதே அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அஹ் மனைவி சொல்றாங்க, நமக்கு தத்தாத்திரேயனை பார்க்கணும்னு இருக்கும் இல்லையா, அந்த வரத்தை கேட்டுக்கோங்க, அவரை காட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராட்சசர்கிட்ட போயிட்டு ஆஹ் தத்தாத்திரேயர் காட்ட முடியுமா அப்படின்னா, ஓகே கஷ்டம், ஆனா காட்டுறேன், அவரு விதவிதமா மோசம் செய்வாரு, அதனால நான் காட்டுவேன், நீதான் புடிச்சிக்கணும் அவரை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு.
சூரியன் உதிப்பதும் மறைவதும் ஒரே இடத்தில் நிகழும் தனிச்சிறப்பு பெற்ற கன்னியாகுமரியில் மேலும் சிறப்பு சேர்க்க வருகிறது பிரமிட் ஆன்மீக மன்றம் நடத்தும் தியான மகா யக்னம். தமிழ்நாட்டில் கல்வி, அறிவியல் முதலிடம் பெற்ற பெருமை மிக்க கன்னியாகுமரியில் ஆன்மீக அறிவியலும் உயர்நிலை அடைய அரிய வாய்ப்பு. முக்கடல் சங்கமிக்கும் குமரி மாவட்டத்தில் நடைபெறப்போகும் தியானம், சத்சங்கம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என மூன்றும் இணையும் கொண்டாட்டத்தில் பங்கு பெறுங்கள். என்றும் இளமை மாறா குமரி அன்னை தவம் புரிந்த ஆன்மீக பூமியில் இசையோடு கூடிய கூட்டு தியானத்தில் பங்கேற்று நாமும் பேரானந்த நிலையை அடையும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இந்த தியான மகா யக்னம் ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் மென்மேலும் உன்னத நிலையை அடைய உதவும் அற்புதமான திருவிழா ஆகும். நடைபெறும் நாள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இரண்டு நாட்கள் தியான திருவிழா. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், கன்னியாகுமரி. அனுமதி இலவசம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three, nine zero nine double two two three four nine eight.
அங்கே நாலு நாய் இருக்குது, இவரு குடிச்சிட்டே இருக்கிறாரு. அங்கே உட்கார்ந்துட்டு ஒரு விகாரமா தான் இருக்குது அவருடைய ஆஹ் பர்சனாலிட்டி. ஆஹ் காட்டிட்டாக்கா இவர் சொல்றாரு, கிடையாது, இவர் எப்படி தத்தாத்திரேயர் ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேளும் பொழுது, இல்ல இவர் தான் தத்தாத்திரேயன், விடாதா அப்படின்னு சொல்றாரு. சரி, இவர் போய் அவரு அவரை புடிச்சிக்கினி ஆஹ் நமஸ்காரம் சொல்லிட்டு உம் புடிச்சிக்கினா அவரு அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருக்காரு, திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு, அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. பயந்துட்டு இவரு வந்திருக்காரு. நீ உண்மை சொல்லு, தத்தாத்திரேயனா? இல்லப்பா நான் துரோகம் பண்ண மாட்டேன், தத்தாத்திரேயன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இன்னொரு சான்ஸ் நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அங்கே வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுபடியும் இன்னொரு தடவை அவரு ராட்சசர் வந்து வாங்கப்பா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாரு. அங்கே போனா பொம்பளைங்களுடைய உட்கார்ந்து இருக்கிறாரு. அது பார்த்த உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னப்பா இவரு தத்தாத்திரேயர் எப்படி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல இவர் தான் அப்படின்னாக்கா அப்ப கூட அவர் திட்டிட்டாரு. இவரு வீட்டுக்கு வந்திருக்காரு. மறுபடியும் தேர்ட் டைம் இவர் கூட்டிட்டு போறாரு. இதுதான் கடைசி, நீ வந்து இப்போ மிஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த எனக்கு காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. எப்படி இருக்குதுன்னா ஒரு சுடிகாடு, அதுல இவர் துணி போட்டுக்காம ஆஹ் எலும்பு கல்லு எல்லாம் போட்டுக்கினி ஒரு விகாரமா பயங்கரமா இருக்கிறாரு. பார்த்தாலே பயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது சொல்றாரு, அவர்தான் தத்தாத்திரேயரு, நீ வந்து இது லாஸ்ட் சான்ஸ் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இவர் என்ன பண்றாரு, கட்டியா ஆஹ் கால் புடிச்சிக்கினி, நீ என்ன கொலை பண்ணா கூட விடமாட்டேன், நீதான் தத்தாத்திரேயர், நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அடிச்சாலும் எத பண்ணாலும் கால் விடாம புடிச்சுக்கின்னு இருக்கிறாரு. மெதுவாக ஒரு குரல் கேக்குது, கண்ணு தொறு அப்படின்னாக்கா இவர் கண்ணு திறந்து பார்த்தா சுத்தி வந்து பூ வனம் இருக்குது, கார்டன் இருக்குது. இவர் வந்து அழகா இருக்கிறாரு. அப்போ மாயையை ஜெயிச்சிட்டாரு, தத்தாத்திரேயரை பார்த்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வாஸ்தவத்தை நம்ம தரிசிக்க முடியும். எப்பொழுது? உலக மாயையை ஜெயிக்கும் பொழுது. எப்போ ஜெயிக்க முடியும்? போர்த்தை ஞானக்கண் வரும் பொழுது, நம்மளுக்கு உண்மையான நிலை புரியும் பொழுது, ஜனன மரண சக்கரத்தில் இருந்து விலகி பரந்தாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் சாந்தி. அவங்க அங்கே நம்ம சேர முடியும். பூமிக்கு மறுபடியும் மறுபடியும் வரவேண்டிய அவசியம் இல்லாத, ஆதி அந்தம் இல்லாத சாஸ்வத ஆனந்தம் பிரம்மானந்தம் அப்படின்னா என்ன? இப்படிப்பட்ட கேள்விகள் மேல ஆர்வம் இருக்கும் பொழுது கட்டாயமா நம்மளுக்கு மோட்சம் என்பது கிடைக்கும். இங்கே ரெண்டு பாயிண்ட்ஸ் தெரிஞ்சுக்குவோம். குரு பற்றி தெரிஞ்சுக்குவோம். அடுத்த ஆக்னா சக்கரத்தில் எதுக்கு பொட்டு வச்சுக்கிறோம் அப்படின்றது புரிஞ்சுக்கலாம். இங்கே இரண்டு குரு இருக்கிறாங்க, பகிரங்க குரு, அந்தரங்க குரு. வெளிய குரு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உள்ளிருக்கிற குருவை காட்டுற குரு கிடைக்கிறது ஈஸி கிடையாது. இது என்ன சொல்லுவாங்கன்னா மகா புருஷ தரிசனம். அப்படின்னா ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு ஒருத்தர் மட்டுமே மகான் இறங்கி வந்து நம்மளுடைய மூச்சு தான் நமக்கு குரு அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு வரவங்களை பார்க்கறது மிக கடினமான விஷயம். எவ்வளவோ தியான சாதனை புண்ணியம் செஞ்சு இருந்தாதான் மகாபுருஷ தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால குருன்னா பகிரங்க குரு, அந்தரங்க குரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியன்ஸ்க்கு மட்டுமே பொட்டு இருக்கும். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய யோகிகள் ருஷிகள் ஞானத்தோட இருக்கிறதுக்கு நம்மளுடைய குண்டலினி சக்தி இங்கே இருக்கணும். இங்கே இருந்தாதான் அந்த ஞானத்தோட மனித வாழ்க்கை வாழும் பொழுது மட்டுமே கர்மாவில் விழுவாமே மோட்ச நிலையில் இருப்போம். பொட்டு என்பது அது ஒரு ஆன்மீக ஹிண்ட், அது அங்கே கொண்டு வரணும் நம்மளுடைய சக்தி குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பரந்தாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் சாந்தி. அவங்க அங்கே நம்ம சேர முடியும். பூமிக்கு மறுபடியும் மறுபடியும் வரவேண்டிய அவசியம் இல்லாத இப்படி வச்சிருப்பாங்க. லேடிஸ்க்கு ரவுண்டா எதுக்கு வச்சிருக்காங்கன்னா குடும்பத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிறதால அவங்களுக்கு பார்ஷியல் தேர்டை போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்டா கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த விளக்கத்தை கொடுக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து சாதகர் தன்னுடைய மனதை சூன்யம் செய்யும் பொழுது அவருடைய மனம் சலனம் இல்லாம ஸ்டடி ஆயிட்டு பிராணசக்தியோட லயமாயிடும். நெக்ஸ்ட் ஸ்லோகத்தை பார்த்தாக்கா கதம்ப மஞ்சரி கிருப்தா கர்ணபூர மனோகரா அப்படின்னா ஆஹ் காதம்பரி விருட்சம், கதம்ப விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரத்துடைய நிழல்ல உட்கார்ந்து தியானம் பண்ணா அந்த மரத்துடைய பூ வாசனையோட நம்ம வந்து ஈஸியா மனம் இல்லாத எண்ணமற்ற நிலைக்கு ரொம்ப ஈஸியா போக முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா தாட்டங்க யுகலீபூத தபனோடுப மண்டலா அப்படின்னா நம்ம உடலில் மூன்று முக்கியமான நாடிகள் இருக்கும். இது இடா, பிங்களா, சுஷும்னா நாடி அப்படின்னு சொல்றோம். இடா நாடி என்ன பண்ணிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சரியான உஷ்ணம் கொடுக்கும். இது பிங்களா நாடி. சுஷும்னா நாடி கோல்ட்னஸ், அது கட்டுப்பாட்டுல வச்சுட்டு நம்மளுக்கு வந்து பாடியில தே தேவை இருக்கும் பொழுது அந்த சீதள தத்துவத்தை கொடுக்கும். இந்த சுஷும்னா நாடிக்குள் பயிற்சினால பிராணசக்தி வரும் பொழுது இடா பிங்களா நாடியுடைய எஃபெக்ட் குறை குறைய ஆரம்பிச்சிடும். இங்கே ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல சாதகர்களுக்கு வெளிச்சம் தெரியும். தன்னுடைய வெளிச்சத்தை தான் பார்த்துக்கிறாங்க. அடுத்த ஸ்டேஜில வெளிச்சம் ஞான ரூபத்தில் இருக்கும். வெளிச்சம்தான் ஞானம். அதனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வெளிச்சமா பாக்குறோம், அடுத்த அதையே ஞானமா கன்வெர்ட் பண்ணிக்கிறோம், மாத்திக்கிறோம். சுஷும்னா நாடி வழியாக பிராணசக்தி வரும் பொழுது இடா பிங்களா நாடி சமநிலைக்கு வரும் பொழுது நம்மளுடைய லைஃப் ரொம்ப பேலன்சிங்கா இருக்கும். யமநியமங்கள் இருக்கிறவங்க தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தியானம் பண்ணா யமநியமங்கள் நம்மளுக்கு வரும், அதுதான் நம்மளுக்கு தேவை. நெக்ஸ்ட் வந்து பத்மராக சிலாதர்ச பரிபாவி கபோல பூகு அப்படின்னா அந்த நிலையில் அவரில் இருக்கிற குண்டலினி சக்தி செவப்பு கலர்ல அழகா இருக்கும். அடுத்தடுத்த ஸ்லோகத்துல அழகு கூட தாண்டி ஞானத்தோட இருக்கணும், அதுதான் உண்மையான ஆன்மீக வழி அப்படின்றது கூட நம்ம தெரிஞ்சுக்குவோம். Thank you all of you masters.